கூடாது, எதை விளக்க கேட்க கூடாது? என்னங்க நியாயம்?
மாண்புமிகு அவை அவை முன்னவர்.
உட்காருங்க, உட்காருங்க. இல்ல, கோபப்படாதீங்க சார். நான் எழுதிய கடிதத்தில் என்னென்ன தெரிவித்தேன் என்று அதை சொன்னேன். மாண்புமிகு முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் இந்த டங்ஸ்டன் விருதை அந்த இன்தான் கவுண்ட் கொடுக்க கூடாது என்று அந்த அமைச்சருக்கு அறிவுறுத்துங்கள் என்று அவர் கடிதம் எழுதினார் பிரதமருக்கு. அந்த கடிதத்துக்கு ரெண்டு சரத்தையும் கூட சொல்லிட்டேன். நீ இதுக்கு மேல என்ன வேணும்? அது காப்பி வேணுமா?
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, இது ஒரு முக்கியமான பிரச்சனை. அங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. அதை தான் நான் முன்னே அங்கிருந்து முன்னிறுத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது பிப்ரவரி மாசமே ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு விட்டது. பத்து மாசம் என்ன பண்ணீங்க? அரசாங்கம் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி அரசாங்கம் நடத்திக்கிட்ட பொழுது மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தட்டி மத்திய அரசு கேட்க வேணும்ல. நீங்க இப்ப நீங்க எந்த வித கடிதமும் எழுதி எழுதவில்லையே மத்திய அரசுக்கு. இதை இந்த சுரங்கத்தை தடுத்து